உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ஒரு சட்னி. இந்த சட்னி வந்து பாம்பே சட்னின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு அவசர தேவைக்கான சட்னி. இது சில ஹோட்டலில், பெரிய பெரிய ஹோட்டலில் அவசர தேவைக்கு தயார் பண்ணுற ஒரு சட்னி. இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனல் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. இந்த பாம்பே சட்னி செய்கிறதுக்கு முன்னாடி இதை செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். சட்னிக்கு தேவையான பொருட்கள் வந்து கடலை மாவு. கடலை மாவு வந்து ஒரு மூணு ஸ்பூனு, பெரிய வெங்காயம் ரெண்டு நல்லா பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். பழுத்த தக்காளி, பெரிய தக்காளி நல்லா இந்த மாதிரி பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். இஞ்சி நல்லா பொடிசாக ஒரு சின்ன துண்டு நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி மல்லி இலை, நம்ம அதிகமாகவும் பயன்படுத்திக்கலாம், அதனால் ஒரு கைப்பிடி நான் எடுத்திருக்கேன். வெட்டி வச்சுருக்கேன் பட்டை மிளகாய். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் தான் பயன்படுத்துவாங்க. நான் வந்து பட்டை மிளகாய் பயன்படுத்துகிறேன். மூணு பட்டை மிளகாய், அரை ஸ்பூனு கடுகு, கால் ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூனு கரம் மசாலா, கால் ஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூனு, கடலை எண்ணெய். இந்த பாம்பே சட்னிக்கு கடலை எண்ணெய் பயன்படுத்துங்க. கடலை எண்ணெய் நூறு கிராம்லேருந்து ஒரு ஐம்பது கிராம் வரையும் தாராளமாக எண்ணெய் ஊற்றி செய்யுங்க. கடலை எண்ணெய் பயன்படுத்துங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கடலை மாவு, கடலை எண்ணெய், மல்லி இலை, உப்பு, பெருங்காயத்தூள், ஜீரகம், கடுகு, பட்டை மிளகாய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி. இந்த பாம்பே சட்னி செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த கடல மாவை கரைச்சி வைக்கணும். அது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இந்த மூணு ஸ்பூனு கடல மாவை கொட்டிக்கணும். அப்புறம் ஒரு அரை ஸ்பூனு பெருங்காயத்தூள், அதையும் அப்படியே நம்ம அதில் கொட்டிக்க வேண்டியதுதான். கொஞ்சமாக உப்பு, இதையும் கலந்துக்கிட்டு நம்ம இதில் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணியை நம்ம கரைச்சி வச்சுக்க வேண்டியதுதான். அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. நீங்கள் மொத்தமாக ஒரு ஒரு லிட்ரு தண்ணி கையில் வச்சுங்க. ஒரு லிட்டர் தண்ணி தேவைப்படும். இப்போ நான் அரை லிட்டர் தண்ணி ஊற்றிட்டேன். இதை நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்ருங்க. ஒரு விஸ்கு வச்சோ இல்லை கையாலேயோ நல்லா கரைச்சி வச்சுருங்க. நல்லா கட்டி பிடிக்காமல் இந்த மாதிரி அடித்து வச்சுங்க. கட்டி இல்லாமல் இருக்கணும். பாருங்க, கட்டி இல்லாமல் நல்லா இருக்குது. அவ்வளோதான்.
எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் ஊற்றிருக்கேன். நான் ஒரு ஐம்பது எண்ணெய் அளவுக்கு ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம கடுகு போட்டுக்கிறோம். கடுகு நல்லா பொரிக்கிட்டோம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு அடுத்து ஜீரகம் போடுறோம். ஜீரகமும் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம இந்த பட்டை மிளகா போடுறோம். அடுத்தது வெங்காயம், அடுத்தது கருவேப்பிலை. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுத்தது இஞ்சி. இந்த சட்னி ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அடுத்தது தக்காளி. அடுத்தது மஞ்சள் தூள். அடுத்தது நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்க கடல மாவு கலவை இருக்குங்களா, அதை போட போகிறோம். அதை போட்டு நல்லா கட்டி பிடிக்காமல் கலக்கி விட்டு அதை ஊற்றி இது கூட இன்னும் ஒரு அரை லிட்ரு நம்ம தண்ணி ஊற்றணும். அதை நம்ம ஊற்றிக்கலாம். பாக்கி இருக்கிற அரை லிட்டர் தண்ணியை அதில் அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு இதை நல்லா சுண்டி வரட்டும். நல்லா கொதி வந்துகிட்ருக்கு, நல்லா சுண்டியும் வந்துகிட்ருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்க இந்த கரம் மசாலாவை இதில் அப்படியே போட்டுக்கலாம். நல்லா கரம் மசாலா போட்டுக்கிட்டு நல்லா கலக்கி விடணும். அடுத்தது மிச்சம் இருக்கிற இந்த பெருங்காயத்தூள் அதையும் நம்ம அதில் போட்டுக்கலாம்.
இது உங்களுக்கு இன்னும் திக்னஸ் வேணும்னா நீங்கள் இந்த கடல மாவை ஒரு நாலு ஸ்பூனு அஞ்சு ஸ்பூனுன்னு கூட போட்டுக்கலாம். அதை அப்படியே கொதிக்கட்டும், இன்னும் கொஞ்சம் சுண்டி வரட்டும். நல்லா ரெடி ஆகிடுச்சு பாம்பே சட்னி. இப்போ வந்து நம்ம இந்த மல்லி இலையை அதில் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மல்லி இலை போடுறீங்களோ அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். நீங்கள் அதனால் மல்லி இலையை தாராளமாக போட்டுங்க. ரொம்ப ரொம்ப சுவையான அர்ஜென்ட்டுக்கு செய்யக்கூடிய ஒரு தரமான ஒரு சட்னி தான் இந்த பாம்பே சட்னி. எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது. அவ்வளோ மணமாக இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். ரெடி ஆகிடுச்சு. நம்ம இறங்கி சாரி இறக்கி டேஸ்ட் பார்க்க வேண்டியதுதான். ஆய் ரொம்ப ஜாம் ஆகுது. நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அதை தோசையோட வச்சு எப்படி இருக்கா? பா, செம்ம வாசனையாக இருக்கா. அடா அடா அடா, ஆஹா, இந்த பா ம் ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு சாதாரண இந்த மாதிரி சிம்பிளாக செய்கிற இந்த ஒரு பொருள். ம் ம் இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாம்பே சட்னி பாம்பே சட்னி தாங்க உண்மையாகவே. பாருங்கள் எப்படி இருக்க. ம் பட்டை மிளகா வச்சுருந்தா ரொம்ப காரமாக இருந்திருக்கும். சாரி, பச்சை மிளகா நம்ம பட்டை மிளகா மாற்றிருக்கோம். அதனால் அந்த பட்டை மிளகாயோட வாசனை, ஐயோ, ம் இந்த மல்லியோட வாசனை ஒரு பத்து தோசையாவது இருக்கும். அப்படியே அச்சு தட்டி எறியலாம். ம் ஹோட்டலை விட நம்ம உண்மையாக சொல்கிறோம், ரொம்ப பிரமாதமாக செஞ்சுருக்கோம். ஐயோ பா பா ம் தரமான இவ்வளோ டேஸ்டான பாம்பே சட்னியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்ட நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் சேனல் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.